வணக்கம். கேபிட்டல் நியூஸின் இரவு நேர பிரதான செய்தியோடு இணைந்து கொள்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. விரிவான செய்திகளின் முதலில் உள்நாட்டு செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலுக்கான கட்சிகளின் தேசிய பட்டியல் வெளியாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் தகவலை பார்க்கலாம்.
இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட இலங்கை நாடாளுமன்றத்துக்கு நூற்று தொன்னூற்றாறு உறுப்பினர்கள் தேர்தல் மூலமும் ஏனைய இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் மூலமும் தெரிவு செய்யப்படுவர். அந்த வகையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு அதிக பெரும்பான்மையை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளது. தேசிய பட்டியல் உள்ளடங்கலாக தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்ற தேசிய மக்கள் சக்தி சார்பாக அதிகளவானவர்கள் இம்முறை தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்கின்றனர். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியின் பதினெட்டு பேர் தேசிய பட்டியல் மூலம் செல்கின்றனர். பீமல் நிரோசன் ரத்நாயக்க, கலாநிதி அனுர கருணாதிலக்க, பேராசிரியர் உபாலி பன்னிலகே, ஏரங்க உதேஸ் வீரரத்ன, அருண ஜெயசேகர, கலாநிதி அர்சன சூரிய பெரும, ஜனிதருவான் கொடித்துவக்கு, புண்ணிய ஸ்ரீகுமார ஜெயக்கொடி, ராமலிங்கம் சந்திரசேகர், கலாநிதி நஜித் இந்திக சுகத் திலகரத்ன, லக்மாலி காஞ்சனா ஹேமச்சந்திர, சுனில் குமார கமகே, காமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவான் சமிந்த ரணசிங்க, சுகத் வசந்தடி சில்வா, அபூபக்கர் ஆதம்பாவா, ரத்நாயக்க ஹெட்டிகே உபாலி சமரசிங்க ஆகியோர் தேசிய மக்கள் சக்தி சார்பில் நாடாளுமன்றம் செல்கின்றனர். புதிய ஜனநாயக முன்னணிக்கு இரண்டு தேசிய பட்டியல் கிடைத்துள்ள நிலையில் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன, முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் தேசிய பட்டியல் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஒரு தேசிய பட்டியல் மாத்திரம் கிடைத்துள்ள நிலையில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை கட்சி தேசிய பட்டியல் உறுப்பினராக அறிவித்துள்ளது. சர்வஜன பலய கட்சி சார்பாக போட்டியிட்ட கட்சி தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜெயவீர தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக கட்சியின் பொதுச் செயலாளர் கலாநிதி பி சத்தியலிங்கம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பி சத்தியலிங்கம் நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்டார். இருப்பினும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனத்தை மாத்திரமே பெற முடிந்தது. விருப்பு வாக்குகள் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் தெரிவு செய்யப்படவில்லை. ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகள் கிடைத்துள்ள நிலையில் அதற்கு யாரை நியமிப்பது தொடர்பில் கட்சி இன்னும் இறுதி தீர்மானம் வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. செயற்குழு கூட்டத்தை தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் தீர்மானிக்கப்படுவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய கட்சிக்கு கிடைத்துள்ள ஐந்து இடங்களை நிரப்ப ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பட்டியலுக்கு வெளியே எவரும் நியமிக்கப்பட மாட்டார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் அரசியல் கட்சிகளால் பரிந்துரைக்கப்படும் பெயர் பட்டியலை உடனடியாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்குமாறு அரசியல் கட்சிகளின் பொதுச் செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளது. தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகளுக்கு ஏற்கனவே கட்சிகளால் பரிந்துரைக்கப்பட்டவர்கள் அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தெரிவு செய்யப்படாத வேட்பாளர்கள் மாத்திரமே தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்றத்துக்கு பெயரிட முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாமல் கருணாரத்ன, வசந்த சமரசிங்க, கே டி லால்காந்த, சமந்த வித்யாரத்ன ஆகியோர் கிட்டத்தட்ட இருபது வருட இடைவெளிக்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி மீண்டும் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நாமல் கருணாரத்ன, வசந்த சமரசிங்க, கே டி லால்காந்த், சமந்தா வித்யாரத்ன ஆகியோர் சுமார் இருபது வருட இடைவெளிக்கு பின்னர் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி மீண்டும் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். இது ஒரு வரலாற்று மறுபிரவேசமாக பார்க்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட ஐந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை நிரூபித்துள்ள தேசிய மக்கள் சக்தி இம்முறை நாடாளுமன்றத்தில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. அதில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் நூற்றி ஐம்பது புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளனர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் முதன்முறையாக இம்முறை இருபத்தோரு பெண்கள் தெரிவாகியுள்ளனர்.
இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் முதன்முறையாக இம்முறை இருபத்தொரு பெண்கள் தெரிவாகியுள்ளனர். கடந்த ஒன்பதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பன்னிரண்டு பெண்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகினர். எனினும் அவர்களில் நால்வர் தேசிய பட்டியல் ஊடாகவே தெரிவு செய்யப்பட்டனர். இம்முறை தேர்தலில் மக்கள் வாக்குகளால் இருபத்தொரு பெண்கள் நேரடியாக பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவான இருபத்தொரு பெண்களில் பத்தொன்பது பேர் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் தெரிவாகியுள்ளனர். பெண்களின் பிரதிநிதித்துவம் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிகரித்துள்ளமை மாற்றத்தை ஏற்படுத்தும் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்தி சார்பாக கலாநிதி ஹரிணி அமரசூரிய, கௌசல்யா ஆரியரத்ன, சமன்மலி குணசிங்க, ஹேமாலி சுஜிவா, நிலாந்தி கோட்டஹாச்சி, ஓஷானி உமங்கா, துஷாரி ஜெயசிங்க, அனுஷ்கா திலகரத்ன, கிருஷ்ணன் கலைச்செல்வி, ஹசார லியனகே, சரோஜா பால்ராஜ், முத்து ரத்வத்த, கீதா ஹேரத், ஹிருணி விஜயசிங்க, அம்பிகா சாமுவேல், சத்துரி கங்காணி, நிலுக்ஷா கமகே, சாகரிகா அத்தாவுத, தீப்தி வாசல ஆகியோர் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக ரோஹிணி குமாரி விஜயரத்ன, சமித்ரணி கிரியல்ல ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
நடந்து முடிந்த பொது தேர்தலில் இதுவரை எந்த ஒரு கட்சியும் பெற்றிராத அமோக வெற்றியை ஈட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தனது அதிகாரத்தை ஸ்திரப்படுத்தும் அடுத்த கட்ட நடவடிக்கையில் துரிதமாக ஈடுபட்டுள்ளது. இதன் மூலம் முதல் கட்டமாக நாளை புதிய அமைச்சரவை பதவியேற்க உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இருபத்திற்கு இருபத்தி மூன்றிற்கும் இருபத்தி ஐந்திற்கும் இடைப்பெற்ற அமைச்சரவை பதவியேற்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நடந்து முடிந்த பொது தேர்தலில் இதுவரை எந்த ஒரு கட்சியும் பெற்றிராத அமோக வெற்றியை ஈட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தனது அதிகாரத்தை ஸ்திரப்படுத்தும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் துரிதமாக ஈடுபட்டுள்ளது. இதன் முதல் கட்டமாக நாளை புதிய அமைச்சரவை பதவியேற்க உள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இருபத்தி மூன்றிற்கும் இருபத்தைந்திற்கும் இடைப்பட்ட அமைச்சரவை பதவியேற்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி கூட்டணிக்கு தலைமை தாங்கும் மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் தேசிய மக்கள் சக்தி என்பனவற்றின் நிறைவேற்று குழு உறுப்பினர்கள் சந்தித்து அமைச்சரவை தொடர்பான இறுதி முடிவுகளை எடுக்க உள்ளனர். அமையப்போகும் அமைச்சரவை விடயதானங்களின் அடிப்படையிலும் தர்க்க ரீதியாக நியாயப்படுத்தலின் கீழும் தொகுக்கப்பட்ட அமைச்சரவையாக அமையவுள்ளது. ஒவ்வொரு அமைச்சிற்கும் பிரதி அமைச்சர் ஒருவர் நியமிக்கப்படவுள்ளார். அதேபோல் சிறுபான்மை இனத்தவர்களை பிரதிநிதித்துவம் செய்யும் வகையில் அமைச்சரவையும் நாடாளுமன்ற பதவிகளும் அமைந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகளவான மக்கள் பெரும் நம்பிக்கையோடு தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளதால் அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் வகையிலும் ஏற்கனவே தாங்கள் பேசி வந்த கொள்கைகளை அமல் செய்யும் வகையிலும் பல வருட காலமாக தாங்கள் சுட்டிக்காட்டி வந்த குறைகளை நீக்கும் வகையிலும் இந்த அமைச்சரவை பதவிகளும் ஏனைய நடவடிக்கைகளும் அமைய வேண்டும் என்பதே இந்த நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாகும். இந்த எதிர்பார்ப்பு இப்போது தேசிய மக்கள் சக்திக்கு பெரும் சவாலாகவும் பொறுப்பாகவும் மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
இதனிடையே அரசாங்க தரப்பு தனக்கு கிடைத்த தேசிய பட்டியலுக்கான உறுப்பினர்களை சிக்கலின்றி தெரிவு செய்துள்ளது. ஆனால் பிரதான எதிர்த்தரப்பான ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்ற ஐந்து ஆசனங்களுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதில் அந்த கட்சிக்குள் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருப்பதாக அரசல் புரசலான தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளி கட்சிகளும் இந்த குறுகிய ஆசனங்களுக்குள் பங்கு கேட்டு நிற்பதால் அவர்கள் நிலைமை பரிதாபமாக மாறியுள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கான மக்கள் செல்வாக்கு இந்த தேர்தலில் கணிசமான அளவு குறைந்துள்ளது. இதனால் அவரது தலைமைத்துவம் கட்சிக்குள் சவாலுக்கு ஆளாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனக்கு கிடைத்திருக்கும் தேசிய பட்டியல் ஆசனங்களின் ஊடாகவேனும் அரசாங்க தரப்பில் தெரிவாகியுள்ள தொழில்சார் நிபுணர்களுக்கும் புத்திஜீவிகளுக்கும் ஈடு கொடுக்கும் வகையில் தகுதியானவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் Sajith Premadasa கருதுகிறார். ஆனால் அதற்கு மாறாக நாடாளுமன்றத்திற்குள் அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கக்கூடிய பழைய கில்லாடிகளையே மீண்டும் அனுப்ப வேண்டும் என்று கட்சிக்குள் ஒரு பிரிவு கருதுகின்றது. இதுவும் சஜித் பிரேமதாசவுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. சிங்களத்தில் எடித்தர விபக்ஷிய, அதாவது துணிச்சலான எதிர்க்கட்சியாக வர வேண்டும் என்றும் அதற்காக மக்கள் ஆணையையும் கோரி நின்ற சர்வஜன அதிகாரம் கட்சியின் ஸ்தாபகரும் கோடீஸ்வர வர்த்தகர் திலித் ஜாவீர தனது கட்சிக்கு கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை தனதாக்கி கொண்டுள்ளார். அவர் என்னதான் எடிதர விபக்ஷய கோஷத்தை முன்வைத்து பிரச்சாரம் செய்தாலும் தான் மட்டுமாவது நாடாளுமன்றம் செல்லும் சந்தர்ப்பம் கிடைக்காதா என்பதுதான் அவரது கனவாக இருந்திருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த தேர்தலில் அவர் கண்ட கனவு நனவாகி இருக்கிறது. ஆனால் அவரை நம்பி களமிறங்கிய முன்னால் இன்னால் இனவாத புள்ளிகள் எல்லோரினதும் கதி அதோ கதியாகியுள்ளது. அடுத்ததாக தேசிய பட்டியல் மூலம் ஒரே ஒரு ஆசனத்தை வென்றுள்ள புதிதாக உருவாக்கப்பட்ட புதிய ஜனநாயக முன்னணி அந்த ஒரு ஆசனத்திற்கு யாரை தெரிவு செய்வது என்பது தெரியாமல் குழம்பி போய் நிற்கிறது. இந்த கூட்டத்தை வழிநடத்திய பலம் பெரும் குள்ளநரி மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வரமாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே தனது அள்ளக்கைகளை வைத்து கட்சிக்குள்ளே தனது பெயரை பிரேரித்து மீண்டும் ஒற்றை புள்ளியாக நாடாளுமன்றத்தை நாடும் முயற்சிகளும் திரை மறைவில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. அவர் அரசாங்கத்தை இப்பொழுதே விமர்சிக்க ஆரம்பித்து ஒரு சில மாதங்களில் இந்த அரசாங்கம் கவிழ்ந்துவிடும் என்றும் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். வழமை போல் மக்கள் ஆணையை கேலிக்குள்ளாக்கும் அவரின் ஒரு நடவடிக்கையாகவே நாம் இதை பார்க்க வேண்டியுள்ளது. மக்கள் இந்த அரசுக்கு வழங்கியிருப்பது அளப்பரிய ஒரு ஆணையாகும். யார் என்ன சொன்னாலும் சரி, எவ்வாறான விமர்சனங்கள் வந்தாலும் சரி, மக்கள் வழங்கிய ஆணையை சரியாக நிறைவேற்றி மக்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் மகத்தான பொறுப்பை இந்த அரசாங்கம் தாங்கி நிற்கிறது. அதை எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த அரசாங்கம் மறந்துவிடக்கூடாது. மக்கள் ஆணையிலிருந்தும் அவர்களின் விருப்பங்களிலிருந்தும் விலகி சென்று விடக்கூடாது என்பதே இந்த நாட்டு மக்களின் பிரார்த்தனையும் எதிர்பார்ப்புமாகும்.
அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை சமர்ப்பிக்கும் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை சமர்ப்பிக்கும் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் திகதி முற்பகல் பதினொன்று முப்பதுக்கு ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் முன்வைப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் திகதி பிற்பகல் மூன்று மணிக்கு அரசாங்கத்தின் கொள்கை விளக்க உரையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிகழ்த்துவார் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு இன்று அறிவித்துள்ளது. அரசியலமைப்பின் முப்பத்து மூன்று ஆ உறுப்புரையின் பிரகாரம் பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை பாராளுமன்றத்தில் முன்வைப்பதற்கும் அரசியலமைப்பின் முப்பத்து மூன்று ஆவண்ணா உறுப்புரையின் பிரகாரம் பாராளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளில் தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. இதன்போது அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தின் ஊடாக அரசாங்கத்தின் எதிர்கால நகர்வுகள் தொடர்பிலான விடயங்கள் விரிவாக பாராளுமன்றத்துக்கும் மக்களுக்கும் முன்வைக்கப்படும். பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் திகதி முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு அறிவித்துள்ளது.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்ளலாம்.
கலீன்.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
வெனிவெல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
எல்பி ரன் உதான சீசன் த்ரீ கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
கலீன்.
பீங்கான் குவியல பார்த்தா
ஐயோ, இதால எப்படி இந்த பீங்கான் குவியல கழுவுறது?
இதோ தீர்வு, Star dish wash magic top. அடிப்பிடித்த உணவு கழிவு, எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது, கிருமிகளையும் அழிக்கிறது. ஸ்கிரப் ஒன்று இலவசம், கரைந்து வீணாவதில்லை. ஸ்டார் டிஷ் வாஷ் டப் மூன்று அளவுகளில் நன்றாக கழுவப்பட்டதுமே.
Wow, feeling like wow wow.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
Capital News எனும் யூடியூப் சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த மக்கள் அனைவருக்கும் கட்சி சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளால் வாக்குகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அளித்த வடகிழக்கு சார் தமிழ் மக்களுக்கு முதற்கண் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நன்றிகளை தெரிவிப்பதுடன், எமக்கு வாக்களிக்காத அல்லது வாக்களிப்பில் கலந்து கொள்ளாத அனைத்து மக்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவதாக, இலங்கையில் முதற் தடவையாக ஒரு இடதுசாரி சிந்தனைகளை கொண்ட ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டு அவரது கட்சி இப்பொழுது மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு மேலாக பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றது. ஒரு விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் கீழ் இதுவரையும் அவ்வாறான மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை யாரும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் கடந்த கால வரலாறு. ஆனால் இப்பொழுது நூற்றி ஐம்பது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை என்பதற்கு அப்பால் சென்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை இப்பொழுது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய பொறுப்புகள் நிச்சயமாக இருக்கின்றது. முதலாவதாக, இது ஒரு வங்குரோத்தடைந்த நாடு, பொருளாதார ரீதியில் மிகவும் வீழ்ச்சி அடைந்த நாடு, தங்களது கடன்களை கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த வகையில் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வேண்டியதும் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்த வேண்டிய பெரிய பொறுப்பும் கடமையும் முதலாவதாக இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கும் அமைச்சரவைக்கும் அரசாங்கத்திற்கும் இருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்தை அவர்கள் எவ்வளவு தூரம் திறம்பட செய்யப் போகிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. திறம்பட செய்வார்கள் என்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கின்றோம்.
மனோ கணேசனுக்கு தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் கண்டி மாவட்ட குழு தலைவர் பாரத் அருள்சாமி தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் அதிகளவான மக்கள் சக்தியை பெற்றுள்ளதால் தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுமா என ஆவலுடன் காத்திருப்பதாகவும் நிறைவேற்றப்படாவிட்டால் அந்த விடயத்தில் தலையிடுவோம் எனவும் அவர் தெரிவித்தார்.
நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் வந்து என் மீது நம்பிக்கை வைத்து ஏறக்குறைய பத்தொன்பதாயிரத்துக்கும் அண்மித்த வாக்காளர்கள் வந்து எங்களுக்கு வாக்களித்திருந்தாங்க. அதுக்கு வந்து முதல் கட்டமாக அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். காரணம் என்னென்னா, இந்த என்பிபி அலை வந்து நாடு முழுதும் இருந்த சந்தர்ப்பத்திலையும் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து தமிழ் முற்போக்கு கூட்டணி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பாக போட்டியிட்ட எனக்கு வாக்களித்த உள்ளங்க நல்லுள்ளங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரம் எங்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக இரவு பகல் பாராது எங்களோட பயணித்த எங்களுக்கு ஆதரவு வழங்கிய இளைஞர் யுவதிகள், ஆசிரியர் சமூகம் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள், தமிழ் மக்கள் என அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரம் தமிழ் பேசும் மக்களாகிய முஸ்லிம் சகோதரர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு குறுகிய காலத்தில் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து அவர்களுடைய வாக்குகளையும் எங்களுக்கு அளித்தது. அது இல்லாமல் எதிர்வரும் காலங்களில் கண்டி மாவட்டத்தில் வந்து கடந்த காலங்களில் காணப்பட்ட தமிழ் பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் இந்த முறை வந்து இழக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமாக நாங்கள் நுகர்ற நேரம் அங்கே கடந்த காலங்களில் இருந்த பாராளுமன்ற பிர பிரதிநிதி செய்த சில விடயங்கள், அதே நேரம் இந்த முறை தமிழ் மக்களுடைய வாக்களிப்பு வீதம் வந்து மிக மிக குறைவாக காணப்பட்டதன் காரணமாகவும், அதே நேரம் தமிழ் மக்கள் அவங்க வாக்களித்த விகிதம் குறைவடைந்தது மாத்திரம் இல்லாமல் அது அவங்க எடுத்த அந்த சாய்ஸஸில் வந்து ஏற்பட்ட மாற்றங்களும் தான் இதுக்கு காரணம். காரணம் என்னென்னா, ஒன்று ஆளுங்கட்சியிலையும் ஒரு பிரதிநிதி வர முடியல, எதிர்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்த என்னாலையும் பெரிய அளவுக்கான வாக்குகளை பெற முடியல. ஸோ அதனால் எங்களால் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை வந்து துரதிருஷ்டவசமாக பெற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். ஆனாலும் எங்களுடைய பயணம் வந்து நிச்சயமாக தொடரும். ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தல்லையும் நாங்கள் போட்டி போட்டு எங்களுக்கு கிட்டத்தட்ட வழங்கப்பட்ட வாக்குகள் நாங்கள் பாராளுமன்றம் போகாட்டியும் கூட நாங்கள் தொடர்ந்து மக்களுக்கான சேவைகளை அவங்களுடைய உரிமை சார்ந்த அரசியலை நாங்கள் செஞ்சுட்டு தான் வந்தோம். அதே போல் தொடர்ந்தும் எங்களுடைய அரசியல் பயணம் தொடரும். என்னுடைய முழுமையான இலக்கு வந்து எங்களுடைய மக்களுக்கான உரிமை சார்ந்த அரசியல், அவங்களுடைய இன அடையாளம், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய பொருளாதாரம் தான். இப்பொழுது எங்களுக்கு பாரிய பொறுப்பு இருக்குது. இங்கே தமிழ் பிரதிநிதித்துவம் ஒன்று இல்லாத சந்தர்ப்பத்தில் அந்த தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு பிரதான எதிர்கட்சின்ற ரீதியில் எதிர்கட்சி உறுப்பினராக எங்களுக்கு இருக்குது. ஸோ அதை நிச்சயமாக எங்களுடைய தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைமைகளோட நாங்கள் தொடர்ந்து சேர்ந்து செயல்படுவோன்றதுலேயே எந்த விதமான ஐயமும் கிடையாது.
அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான யு எஸ் எஸ் மைக்கேல் மர்ஃபி என்ற போர்க்கப்பல் வழங்கல் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. இதேவேளை ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படையின் J M C T F Shamithara என்ற கப்பல் இன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது.
அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான போர்க்கப்பல் வழங்கல் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. கடற்படை மரபுகளுக்கு அமைய கப்பலை வரவேற்க இலங்கை கடற்படையினர் ஏற்பாடு செய்திருந்தனர். நூற்று ஐம்பத்தி ஐந்து தசம் இரண்டு மீட்டர் நீளம் கொண்ட மொத்தம் முன்னூற்று முப்பத்தி மூன்று பணியாளர்களை கொண்ட போர்க்கப்பலே இவ்வாறு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக கொமாண்டர் ஜொனத்தன் பி கிரீன்வால்ட் செயற்படுகிறார். வழங்கல் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்த பின்னர் இந்த போர்க்கப்பல் இன்று புறப்படுகிறது.
ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படையின் J M C T F Samithara என்ற கப்பல் இன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்த கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு அமைவாக வரவேற்றனர். நூற்று ஐம்பத்தோரு மீட்டர் நீளமுள்ள இந்த கப்பலில் நூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் கொண்ட குழு பணியாற்றுகின்றது. இந்த கப்பலின் கட்டளை அதிகாரி இலங்கையின் மேற்கு கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் சிந்தக குமாரசிங்கவை நாளை மேற்கு கடற்படை தலைமையகத்தில் சந்திக்க உள்ளார். கப்பல் கொழும்பில் தரித்திருக்கும் போது பணியாளர்கள் நாட்டில் உள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனது உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்ட J M C T F Samithara கப்பல் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி கொழும்பிலிருந்து புறப்படுகிறது. இவ்வருடம் உள்ள மாவீரர் நாள் தொடர்பாக பல்வேறு தலையீடுகள் ஏற்படுவதாக முன்னாள் மூத்த போராளி மு மனோகரன் தெரிவித்தார்.
நினைவேந்தல்கள் தொடர்பாக சில விடயங்களை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இவ்வருடம் மாவீரர் நாள் தொடர்பான விடயங்களில் குறுக்கீடுகள், தலையீடுகள் ஏற்பட்டு வருவதாக பலர் எமது கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இதுவரை காலமும் குறிப்பாக இறுதி யுத்தத்தின் பின்னர் ஒவ்வொரு துயிலும் இல்லங்களிலும் ஏற்பாடுகளை செய்து வந்த பல தரப்பினருக்கும் அச்சுறுத்தல் அச்சுறுத்தல்கள் இருந்தன. நீதிமன்ற தடை உத்தரவுகள் விதிக்கப்பட்டன. அப்படியிருந்தும் சம்பந்தப்பட்ட பல தரப்பினர் இவற்றையெல்லாம் எதிர்கொண்டு எப்படியோ அந்த காரியங்களை நிறைவேற்றி வந்தனர். இப் இன்று புதிதாக தலையீடுகள், குறுக்கீடுகள் மேற்கொள்வோர் என்ன காரணத்தினாலோ மௌனமாக இருந்தனர். இன்று நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. எனவே இறுதி யுத்தத்தின் பின்னர் எந்தெந்த தரப்பினர் நிகழ்வுகளை முன்னெடுத்தார்களோ அவர்களின் செயல்களில் குறுக்கிடாதீர்கள். தேவையான ஒத்துழைப்பு வழங்குவது விரும்பத்தக்கது. இந்த வேண்டுகோளினை முன்னாள் போராளிகளுக்கும் சேர்த்தே விடுக்கிறேன். எந்த செயலும் இப்பணிகளை செய்து வந்தோருக்கு பலத்தையும் நம்பிக்கையுமே ஏற்படுத்த வேண்டும்.
அன்னை பூபதி, முள்ளிவாய்க்கால் நினைவு நினைவேந்தல் போன்ற விடயங்களிலும் இதே நடைமுறையை கை கொள்ளுங்கள். மாறாக அவர்களின் கடந்த கால பங்களிப்பை கொச்சைப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. மாவீரர்களின் நினைவுகளை போற்றும் எமது பாரம்பரியத்தை மகிமைப்படுத்துங்கள். நன்றி.
கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை நடைபெறும் பரீட்சை நிலையங்களில் கடமையில் ஈடுபடும் பரீட்சை நிலைய உப பொறுப்பதிகாரி உட்பட மேற்பார்வையாளர்கள் அனைவருக்கும் கைத்தொலைபேசிகளை எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை நடைபெறும் பரீட்சை நிலையங்களில் கடமையில் ஈடுபடும் பரீட்சை நிலை உப பொறுப்பதிகாரி உட்பட மேற்பார்வையாளர்கள் அனைவரும் கைத்தொலைபேசிகளை எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலதிக கண்காணிப்பாளர் மற்றும் பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரி மட்டுமே பரீட்சை நிலையத்தினுள் கைத்தொலைபேசி எடுத்து செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் பரீட்சை வினாத்தாள் கசிவு உட்பட எழுந்த பல்வேறு பிரச்சினைகள் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை தொடர்பான விரிவுரைகள், பயிற்சி வகுப்புகள், செயலமர்வுகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவதற்கும் நாளை நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்படுகின்றது. தடை உத்தரவை மீறி செயற்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறுகிறது. உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு பரீட்சை நிலையங்கள் மற்றும் முன்னூற்று பத்தொன்பது ஒருங்கிணைப்பு மையங்கள் ஆகியவற்றில் நடத்தப்பட உள்ளது. இவரிடம் பரீட்சைக்கு மூன்று லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று பரீட்சாதிகள் தோற்றுகின்றனர். அதில் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூறு பாடசாலை மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். இம்முறை எழுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து தனிப்பட்ட பரீட்சாதிகள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். வன்னி தேர்தல் தொகுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய துரைராசா ரவிகரனை இன்று முல்லைத்தீவு மாவட்ட செவிப்புலனற்றோர் சங்கத்தினர் கௌரவித்தனர்.
வன்னி தேர்தல் தொகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய துரைராசா ரவிகரனை இன்று முல்லைத்தீவு மாவட்ட செவிப்புலனற்றோர் சங்கத்தினர் கௌரவித்தனர். முல்லைத்தீவு கள்ளப்பாடு வடக்கு பகுதியில் உள்ள துரைராசா ரவிகரனின் இல்லத்தில் இந்த கௌரவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள ரவிகரனுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. வீட்டு சின்னத்துடன் இலக்கம் மூன்றும் வடிவமைக்கப்பட்ட நினைவு சின்னம் ஒன்றும் செவிப்புலனற்றோர் சங்கத்தினரால் கையளிக்கப்பட்டது.
தமிழர் தரப்புகள் ஒன்றிணைய வேண்டும் எனவும் அதேவேளை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ் தரப்புகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என சட்டத்தரணி வி மணிவண்ணன் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னராக அந்த தேர்தல் தொடர்பிலான பத்திரிகையாளர் சந்திப்பாக இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் மக்கள் அவர்களுடைய தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம், ஏற்றுக்கொள்கின்றோம். நாங்கள் இந்த தமிழ் மக்களுடைய தீர்ப்பிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளுகின்றோம். இந்த தேர்தலிலே முதன்முறையாக நாங்கள் மான் சின்னத்திலே போட்டியிட்ட பொழுதிலும் பதிமூவாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். தேசிய தரப்புகள் எங்களோட தொடர்பில் இருக்கின்றன, அவர்கள் விரும்புகிறார்கள். எங்களுடைய நிலைப்பாடை சொன்ன பொழுது அவர்கள் மிகுந்த அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். நாங்கள் மாற்று விடயத்தை யோசிப்போம், அவசரப்பட வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். ஆனால் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இது ஒரு அவசரமான ஒரு கோரிக்கையாக தான் நாங்கள் முன்வைக்கின்றேன். நான் நான் இப்படித்தான் இந்த கூட்டியிருக்கும் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. எல்லா தரப்பும் ஒன்றிணைய வேண்டும். ஆசனங்களுக்காக மோதுவது மோதுவதும் தரப்பை பிரிப்பதும் தான் நடந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அவதானித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆசன மோதல்களை கைவிட்டு பொறுப்புள்ள அரசியல்வாதிகளாக புதிய முகங்களை உள்வாங்கி கொண்டு செல்ல வேண்டும், இந்த தமிழ் தேசியத்தை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
உள்நாட்டு செய்திகளை.